ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர் அசோசியேஷன்லாம் முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க. அது என்ன எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே வந்து அவங்களுடைய உரிமைக்காக போராடி வராங்க. ஆனாலும் வந்து நம்ம கவர்மெண்ட் சைடில் இது விஷயமா எதுவும் கன்சிடர் பண்ண மாட்றாங்க, செவி சாய்க்க மாட்றாங்க. ஆக்சுவலி வந்து இது டிஎம்கே ஆட்சி, அவங்க வாக்குறுதியாக கொடுத்த விஷயமே நிறைவேற்றாமல் இருக்காங்க. ஸோ இதை நம்பி தான் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அது இன்னும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் போயிட்டுருக்கு. இந்த இயர் பிகினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஆனாலும் நம்ம கவர்மெண்ட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான தீர்வு காண மாட்றாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து இந்த fota geo என்ற அமைப்பை வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதாவது federation of teachers government employees association, இவங்க தான் வந்து ஒரு குழுவாக ஃபார்ம் பண்ணி போராட்டம் வந்து நடத்துனாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போராட்டமும் பிளான் பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். நியூ பென்ஷன் ஸ்கீம் கேன்சல் பண்ணிவிட்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணும், சரண் விடுப்பு ரத்து, இது மாதிரி 10 அம்ச கோரிக்கை விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ் கூட்டமைப்பு வந்து போராட்டம் நடத்துனாங்க. நேற்று தான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்ட தலைநகரங்களை போராட்டம் வந்து நடத்துனாங்க. இப்போ வந்து ஏப்ரல் 25ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டோடைய தலைநகரான சென்னையில் பெரிய லெவலில் போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸ்லாம் சென்னைக்கு வர போகிறாங்க. அந்த போராட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்ள போகிறாங்களோ அவங்களுடைய நேம் என்ன, எந்தெந்த துறையை சேர்ந்தவங்க, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் மொத்தமாக கெதர் பண்ணி அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமைப்பின் தலைமைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த போராட்டம் சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்கும் சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் 25ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வருது. ஏற்கனவே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒர்க் டேஸில் வந்து போராட்டம் நடத்தினா நோ ஒர்க் நோ பெயின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ இவங்க ஒர்க் டேஸில் வந்து இந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேபி போஸ்ட்போன் பண்ணுவாங்களா இல்லை திட்டமிட்டபடி ஏப்ரல் 25 நடக்குமா தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த டிஎம்கே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் போராட்டம் நடத்தினாலும் நான் வந்து பண்ண மாட்டேன் ஒரு முடிவில் இருக்காங்க. மேபி வந்து 2026 அவங்களுக்கு புரியும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை பகச்சிக்கிட்டா என்ன நடக்கும்ன்ட்டு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக டிஎம்கேவால் ஆட்சி ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். 2026 டிஎம்கே வருமா இல்லை வேறு ஏதாவது கட்சி வந்து ஆட்சி அமைக்குமா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் டிஎம்கே ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா அப்படி கொண்டு வரத்தா இருந்தால் ஏடிஎம்கே போன ஆட்சியிலே பண்ணியிருப்பாங்க. அட்லீஸ்ட் இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்காங்க, அப்போவாச்சும் குரல் கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக 2026 நாங்கள் வந்தால் கொண்டு வருவோன்ட்டு. இப்போ வரைக்கும் எடப்பாடியாரை வந்து இது விஷயமா எதுவும் வாய் திறக்காமல் இருக்கார். ஆனால் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தால் கொண்டு வருவோன்ட்டு வாக்குறுதி கொடுத்தும் அது நிறைவேற்றலை, அது நம்பிக்கை துரோகம். ஸ்டாலினை கம்பேர் பண்ணுறப்போ எடப்பாடியாரே பரவாயில்ல சொல்லலாம். ஏன்னா எடப்பாடியார் பொறுத்த வரைக்கும் நான் பண்ணுவேன்னு சொல்லி ஆட்சிக்கு வரல. ஆனால் எடப்பாடியார் பொறுத்த வரைக்கும் அவர் தற்செயலாக வந்து முதலமைச்சர் ஆனதுனால அவர் வந்து குறை சொல்ல முடியாது.
மேபி பார்க்கலாம், 2026இல் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஏடிஎம்கே வந்து இது விஷயமா ஏதாச்சும் தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிடுறாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதவி நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.